எல்லோருக்கும் வணக்கம். தம்பி வணக்கம் சொல்லிட்டியா?
இப்போ
வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேர் புதுசாக பார்க்குறீங்க. நம்ம தம்பி ஆல்ரெடி சேனல் வச்சுருக்காப்புல. இவர் வந்து என் மாப்பிள்ளை, தேங்காய் வியாபாரி. மரத்தில் சல்லு சல்லு சல்லுன்னு ஏறுவாப்புல இறங்குவாப்புல. மாப்பிள்ளை சொந்த அக்கா மகன். ரைட். இன்றைக்கி தம்பி நம்ம பொதுவாக இன்றைக்கி வந்து சிக்கன் சமைக்க போகிறோம்.
ஓகே ஓகேப்பா.
சிக்கன் சமைக்க போகிறோம். சிக்கனில் எத்தனை வெரைட்டி நீ நார்மலாக, அதாவது ஒரு நாள் சாப்பிட்டதில்ல, அதிகபட்சமாக சிக்கனில் எத்தனை வெரைட்டி சாப்பிட்ருப்ப?
பெப்பர் சிக்கன், கிரில் சிக்கன், அதுக்கப்புறம் தந்தூரி 65, அதுக்கப்புறம் நிறைய மசாலா போட்டு அந்த மாதிரி சாப்பிட்ருக்கேன்.
தந்தூரி 65, அவ்வளோதான்.
ம் ம்
இதுதான் நம்ம சொல்லக்கூடியது மாதிரி இருக்கும். அப்புறம் நிறையா விஷயங்கள் நம்ம ஒரு தடவை சாப்பிட்ருப்போம், அதெல்லாம் ஞாபகம் இருக்காது. ஏன் மாப்பிள்ள நீ அந்த மாதிரி தானே?
சொல்லுங்க மாமா. ம்.
சிக்கனில் அந்த அளவுக்கு தான் சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம அதே மெத்தடை தான் வேறு மாதிரி பண்ண போகிறோம், கொஞ்சம் வித்தியாசமாக.
ஆமாம், எதாவது புதுசாக பண்ணுறீங்களா? சிட்டிக்குள்ளே இருக்கவங்க தான் இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் அதுதான் கூட எனக்குலாம் தெரியாது.
ஆமாம், புதுசு.
சிட்டிக்குள்ளே இருக்கவங்க அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருப்பாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் தனி மிளகா பொடி அது மட்டும்தான்.
அது அவ்வளோதான். காரமும் உப்பு இருந்தால் போதும், எதையும் சாப்பிடலாமே.
ஆ.
மாப்பிள்ளை சொன்ன மாதிரி காரமும் உப்பு மட்டும் இருந்துச்சுன்னா எதை எப்படி வேணாலும் பச்சையாக கூட தொட்டு சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிக்கனை வந்து வெரைட்டியாக ஒரு வித்தியாசமாக பண்ண போகிறோம். அதில் இன்னும் ப்ளஸ் என்னென்னா, இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு தம்பி, நம்மளாம் ஒரு டூர் போகிறோம், ஒரு தோட்டத்தில் வேலை செய்கிறோம்.
ம்
இப்போ நம்ம சமைக்க வரும்போதே ஏதோ ஒரு பொருளை தீப்பெட்டியை மறந்துட்டு வந்துடுவோம்.
ஆ
இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குது. அப்போ இதில் முக்கியமான ஒரு விஷயம் இன்றைக்கி என்னென்னா, உப்பை மறந்துடுவோம், தீப்பெட்டியை மறந்துடுவோன்ற மாதிரி ஒரு பாத்திரம் இல்லை.
ஆ
நம்மகிட்ட சமைக்கிறதுக்கு கறி இருக்குது, சமைக்கிறதுக்கு பாத்திரம் இல்லை.
ம் மெயினே அந்த பாத்திரம் தானேப்பா.
பாத்திரம் தானே வேணாம், அது இல்லை அப்படின்னா என்ன பண்ண போகிறோம்? அப்போ நம்ம இருக்கிற இடத்துல எதை வச்சு பண்ணலாம்? இப்போ நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, தர்பூசணியை வச்சு அது இதுன்னு பண்ணுறாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, இளநியை இப்போ பசிக்குது லைட்டாக நமக்கு, இளநியை மாப்பிள்ளையை போட சொல்கிறோம். ஒரு 5-6 போடுவார். போட்டோன்னே அந்த தண்ணியை முதல் குடிச்சிடுவோம் முன் பசிக்கு. அதில் வந்து ஒரு சில மசாலாக்கள், அந்த சிக்கனில் வந்து ஒரு சில மசாலாக்கள், வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கலந்து அதுக்குள்ளே மூடி வச்சு வேக வச்சு சாப்பிட போகிறோம். தரமான ஒரு சிக்கன், அதாவது கோகோனட் சிக்கன்,
என்னடா கேட்கும் போதே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
என்ன மாமா சொல்றீங்க?
கோகோனட் சிக்கன் பண்ண போகிறோம். நான் சொல்லுங்க மாப்பிள்ளை.
என்ன சொல்கிறீங்க? இளநீல சோறு, இளநீல இது பண்ண டிஃபன் பண்ண போகிறீங்களா?
இப்போ நான் உன்னை எதுக்கு கூப்பிட்டு வந்தேன்? ஆமாம், இளநியை வந்து வெட்டி குடிச்சிட்டு அதில் இருக்க பருப்புலாம் சாப்பிட்டு முடிஞ்சால் பருப்பு இருந்தால் பருப்புலாம் தேவையில்லை, நமக்கு குறும்பு இருந்தால் போதும்.
ஆ ஆ ஆ.
தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு உள்ளே சிக்கனை லாக் பண்ணி சூப்பராக இருக்கும்.
அதுலேயும் பண்ணலாமா?
டேஸ்ட் பார்த்துருமா? இப்போ நீ என்ன பண்ணுற, எனக்கு இளநீ மட்டும் பிடிங்கி கொடுக்குற.
கண்டிப்பாக வாங்க, இப்போ மரத்தில் கிட்டு கிட்டு நேரம் வச்சுருவோம்.
ரைட்டு. ஏன் தம்பி ஆரம்பிச்சிடலாமா?
சூப்பர். எனக்கு அது சாப்பிடணும்னு போய் ஒரு மாதிரி ஆசை.
எனக்குமே ஆர்வமாக தான் இருக்கு. ஏன்னா அதுக்குள்ளே பாயில் பண்ணி மக்களுக்கு காட்டினா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வம்.
ஏங்க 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 சொல்லிட்டீங்களே? எங்கள் ஊர், எங்கள் மாமன் ஊருக்கு வந்திருக்காரு, அவருக்காக தான். எங்கள் ஊரில் இருக்கிற எல்லாமே மேற்கு தொடர்ச்சி கேரளா வரைக்கும் போகிற மலை, ஒரே மலை பெரிய மலை தான் எங்கள் ஊரில் தான் இருக்குது. மாமா, எங்கள் ஏரியாவை சுற்றி பாருங்க மாமா. வெளியூர்லேருந்து நீங்கள் தான் வந்திருக்கீங்க, சுற்றி பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆமாய்யா, தரமாக இருக்குது. அதில் நீ வச்சு அந்த இளநியை பார்த்தாலே கிடையாது, ஒரு 10 சாப்பிடணும் போல இருக்கும். அவ்வளோ வள வள வள.
மாமா பாரு,
தரமான இளநீ.
மாமா இறங்கிடவா?
ஆ போதுமையா, வா.
மேலே உட்காரவா?
பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒலையை போட்டு தள்ளிட்டாப்புல. முறை வந்து இது எல்லாம் கொஞ்சம் பசியோடு இருந்தால் தண்ணி தாகம் வேறு மாப்பிள்ளை. அது மட்டும் இல்லாமல் இதோட பருவம் அந்த உள்ளே இருக்க திக்னஸ் அந்த இது எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு சாம்பிள் பார்க்கறதுக்காக வெட்டினாப்புல. இந்த வலிச்சு சாப்பிட்றதுன்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த கண்டிஷன். பசிக்கு ஏற்ற அருமையான உணவு. ஒரு இளநீ ஃபுல்லாக அடிச்சாச்சு. இதுக்கு பேர் வழுக்கணுவாங்க கொஞ்சம். அதை வழுக்கையும் இல்லாமல் முத்தல் மூலம் ரொம்ப. இது வந்து கருப்புசாமி. இது வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம புளியங்குளம், சித்தியாங்கோட்டை அழகநாயக்கன்பட்டி பக்கத்தில் புளியங்குளம்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்து கரையோரமாக கீழே இருக்குது. இதுவும் ஆடி 18க்கு செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. இந்த நெல் எல்லாம் தானியம்லாம் வச்சுருக்காங்க. விளைஞ்சவங்க வந்து சாமிக்கு காணிக்கை கொடுத்துப்பாங்க போல இருக்குது. நம்ம இந்த இடத்துல தான் சமைக்க போகிறோம், கொஞ்சம் ஓரமாக.
தெரியுது.
சூப்பர்யா. இதே மாதிரி ரெண்டு வெட்டிட்ட, இன்னும் ரெண்டு மட்டும் வெட்டு.
தெரியும் மாட்டிடலாம்.
ம்
கல்லை போட்டு இதையும் உள்ளே போட்டு போட்டுருங்க.
ம் அப்படியே எல்லாத்தையும், அதாவது 2 கிலோ கறியை வந்து எலும்பை எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டோம். தண்ணி ஊற்றியா கொஞ்சம் மாப்பிள்ள, நல்லா அலசி எடுத்துக்குவோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணியிருக்கோம், அதை சேர்த்துக்குவோம். கையோட ஒரு கையளவு மல்லித்தழை, 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடுசு பொடுசாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துருவோம். 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துருவோம். இப்போ தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா. அவ்வளோதான். மஞ்சள் பொடி, தனி மிளகாய் பொடி, மிளகு பொடி, கரம் மசாலா, அவ்வளோதான் மசாலா. அப்புறமா 2 கிலோவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு.
ஃபைனலாக தேவையான அளவுக்கு எண்ணெய், கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து ஒரு 75 ml எண்ணெய், சமையல் எண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நம்ம சேர்த்த மசாலா சிக்கன் எல்லாம் மிக்சிங் ஆகிற மாதிரி அருமையாக மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போதே நம்ம சாப்பிட்லாமா அப்படின்ற மாதிரி தோணும். அந்த காம்பினேஷன் அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணணும். காரணம் என்னென்னா, இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். இப்படியே நம்ம அந்த தேங்காய்க்குள்ளே அடைக்க போகிறோம். இளநீக்குள்ளே நம்ம சேர்த்த உப்பு காரம் எல்லாம் எல்லா இடத்துலையும் மிக்சிங் ஆகணும். அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம போட்ட மசாலா சிக்கன் எல்லாத்தையும் தரமாக மிக்ஸ் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட அந்த காலத்துலலாம் பச்சையாக சாப்பிடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இப்போயே சாப்பிடலாம் போல இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ இதாக இருக்குது, லுக்காக இருக்குது. இதை வந்து இளநீயில் வைக்கும்போது வெந்துருமா அப்படின்றது மிகப்பெரிய கொஸ்டின். வெந்துடும். ஏன் தம்பி?
நான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பார்ப்போம்.
வேக வச்சிருவோம் அன்றைக்கி. ரைட்டு, இப்போ மசாலாவெல்லாம் ரெடி பண்ணிட்டான். அந்த இளநீ கூடு நம்ம வெட்டி வச்சது ஒன்று ஒன்றா அப்படியே உள்ள அந்த சிக்கனை அப்ளை பண்ணிடுவோம். அவ்வளோதான். பாருங்கள், அப்படியே இந்த இளநீக்குள்ளே அப்படியே அப்ளை பண்ணணும். உள்ள நம்ம சேர்த்த சிக்கன் எல்லாத்தையும். சிக்கனை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இந்த இளநீ ஓட்டைக்குள்ளே திணிச்சு நல்லா வேக வைக்க முடியும், திணிக்க முடியும் மெயினாக. அதாவது இதேமாரி ஒரு நாளைக்கு இப்போ நீங்கள் உண்மையிலேயே டூர் போனால் இந்த மாதிரி செஞ்சு பழகிக்கலாம் இல்லையா தம்பி? எத்தனை காய் நம்ம இது பண்ணியிருக்கோம்?
2, 4, மொத்தம் 5 காய்ப்பா.
5 காய். கிட்டத்தட்ட 2 கிலோ கறி வந்து எலும்பு நிற்கணும் பின்னாடி அவ்வளோதான். 1.25 கிலோ தான் தேரும். 1.25 கிலோ நம்ம சேர்த்த வெங்காயம் எல்லாம் சேர்த்து ஒரு 5 காயில் அடைச்சிட்டோம். இதை அப்படியே லாக் பண்ணி வேக வைக்க போகிறோம். இப்போ பொதுவாக காட்டுக்குள்ளே வந்துட்டோம்னா வெங்காயம் தக்காளி எங்கிட்ட தோட்டத்தில் கிடச்சிடும், இளநீ கிடைக்கும். இதை மூடுறதுக்கு என்னடா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா இதவே மூடியாக மாற்றிக்கலாம். அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இளநியோட டாப் இருக்கு பாருங்க, அதவே மூடியாக பயன்படுத்த போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை உள்ளே லாக் பண்ணுறதுக்கு குச்சி செட் பண்ணி வச்சுருக்கோம். குச்சியை வச்சு லாக் பண்ண போகிறோம். ஏமாப்ல?
ஆமாம்.
சரி, ஒன்று ஒன்றா அடிச்சிருவோமா? இதோட லாக் எங்கே?
இந்த இங்கே இருக்கு.
கொடு. இதை அப்படியே அழகாக லாக் பண்ணியாச்சு. இதோட மண்டை, இந்த மண்டையை இப்படி வச்சு அப்படியே லாக் அடிக்க போகிறோம். சின்ன ஓட்டை, சின்ன ஓட்டை போட்டு அப்படியே வச்சு ஏற்றுறோம். ஏற்றியாச்சு. அதேமாதிரி இங்கிட்டு ஒன்று, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் சின்ன ஓட்டை அப்படியே ஒரு குச்சி எடுத்து அவ்வளோதான்.
தம்பி சூடத்தை பற்ற வச்சு ஆரம்பிச்சிருவோம். தம்பி தீ நல்லா ஏறிடுச்சு. அப்படியே சல்லடை வை, 5 காயும் அப்படியே வச்சிருவோம். சல்லடை வை கரெக்டாக அங்கிட்ட ஏற்றி. பார்த்து கையில் தீ போடுறாங்க. இங்கிட்ட ஏற்றி வைக்கணும் கொஞ்சம்.
போதும் போதும்.
அப்படியே வை பார்ப்போம். அப்படியே கையில் வைங்க. இந்த கேப்பில் வையா வை. அப்படி வை.
இருவாமா மேலே வெயிட் கேட்டோம்.
இல்லை இல்லை, அது ஒன்றும் ஆகாது.
என்ன ஆகாது சொல்கிறேன். அங்கிட்டா
இங்கிட்ட குத்தி ஏற்றி விடு. தூக்கி போட பிடிக்கவா?
வேணாம், இதில் ஏற்றி சொல்கிறீங்களா?
இதுக்குள்ளே ஏற்றி விட்டா அதுவே தாங்குதலாக இருக்கும்ல, தாங்கிக்கிட்டே எரியும்ல.
ம்
இந்த மூலையில் நேரம் எப்படி தரமாக இருப்போம் கேஸ்.
ம் கரெக்டாக இருக்காங்க. அங்கிட்டு முடியும். அதில் அட்லீஸ்ட் சொல்லுவோமா? செம்புக்கே கொடுக்குறது தேங்காய் ஒன்று போடுவோம். என்ன போடுவோம்? வெள்ளிக்காயா அதுமாரி ஆக்கி
தீ தேவையான அளவுக்கு சுற்றி சுற்றி அந்த காய் எந்த ரூட்லையும் விலகி போகனாலும் வெந்துடுற அளவுக்கு விறகு நல்லா கட்டை கட்டையாக திணிச்சு விட்டாச்சு. ஏமாப்பில் நல்லா கீழே தேவையான கட்டைகள், மேலே அந்த மட்டைகள், விறகு எல்லாம் போட்டு தரமாக எரிஞ்சிட்டு இருக்கு.
நல்லா வந்துடுவாங்க.
என்ன மாப்பிள்ள?
சூப்பர்.
என்ன சூப்பராக எரிஞ்சிட்டு இருக்கு.
பயங்கரமாக இருந்துக்கிட்டு இருக்கு.
எங்களால் பக்கத்தில் போக முடியல. இதுவே போதும்னு நினைக்கிறேன்.
ஆனால் ஆக மாட்டேங்குது. ஆனாலும் இங்கே வரைக்கும் அடிக்க.
ம்.
ஆனால் இங்கே வருது. கிட்டத்தட்ட நாங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் நிற்கிறோம்னா கிட்டத்தட்ட 7-8 அடி தள்ளி நிற்கிறோம். ஆனால் பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. அநேகமாக இருக்கிற விறகே தீ பிடிச்சி அமர்ந்தாலே போதும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வச்சு 10 நிமிஷம் ஆகும்.
ம் 10 நிமிஷத்துக்கு மேலே
10 நிமிஷம் ஆகும். எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு அரை மணி நேரம் இது தீ பிடிக்கும். அரை மணி நேரம் கழிச்சு அது எப்படி என்ன நிலமையில இருக்குன்னு பார்ப்போம். ஏன் தம்பி?
மேலே இருக்க லேயர் எல்லாம் வெந்திருக்கும்லப்பா?
பார்த்துடலாமா?
மாப்பிள்ள மேலே கம்ப்ளீட்டாக மேலே ஏறலாம் கறி ஆயிடுச்சு.
மேலே இருக்க லேயர் வெந்திருக்கும்ல? ம்.
இங்கே இங்கே இந்த அனல் இங்கே வருது. அதாவது என்ன சொல்லுதுன்னா தீயை எப்போ என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் உட்காருங்கன்னுது.
ம். உட்காருங்க.
ஆமாம், நான் போய் 2 பாலை எடுத்து போட்டோம்.
அது மேலே போட்டு விட்டு வாயா உன் கடமைக்கு. தரமான தீ பிடிக்குது எல்லா பக்கமும். கடைசியில் அது சாம்பலாயிரு போகுது. நம்மால் உள்ள இருக்க இளநீ கூட சாம்பலாயிரு.
என்ன கரண்ட் கூட இல்லை.
இப்போ என்னம்மா?
இப்போ நம்ம போட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு மொத்தத்தில்.
ம்
இந்த மேலே போட்டுருக்க அந்த மட்டை அமர்ந்துருச்சுன்னா எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
ஆமாம், சரியான அனல். பா, வேற லெவலு.
8 அடி
தெரியுதா வித்தியாசம் தெரியுதா? லைட்டிங் மேலே படுதா? நல்லா ஒரு ஆள் மட்டுத்துக்கு மேலே எரிஞ்சு அமர ஆரம்பிச்சிருச்சு. பா, பக்கத்துலேயே போக முடியலப்பா. இன்னும் கொஞ்ச நேரம் விடுவோமான்னு யோசிக்கிறேன்.
நிமிஷம் கூட வந்துட்டு போதுமா?
ஏப்பா இந்த அனல் அணைஞ்சோன்னு எடுத்துருவோம்.
ஆ
கிட்டத்தட்ட கறிக்கட்டையாக போச்சு. உள்ள நீ சொன்ன மாதிரி ஒரு தேங்காய் காணாமல் போனாலும் போயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சுருங்கிருச்சு எல்லாம். கிளறி பார்த்தா தான் தெரியும் தேங்காய் ஏதாவது இருக்கா மிஸ் ஆயிடுச்சான்னு.
நான் ரொம்ப எந்திரிச்சோம் நல்லா இல்லை.
நல்லா சாம்பலாயிருச்சு வந்து.
ம் அங்கே இளநீ கூடு மாதிரியா இருக்கே.
போதும். இப்போ கிட்டத்தட்ட 40 நிமிஷத்துக்கு மேலாச்சு.
ம்
ஆனால் தீ இன்னும் விடுற மாதிரி பாடு இல்லையா, பக்கத்தில் போக முடியல.
அது நமக்காக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நின்று எரியுது.
தேவைப்படுறப்ப எரிய மாட்டேங்குது. எப்படி ஏதோ இந்த கோயம்புத்தூர் போகிறப்ப பஸ் இல்லைன்னா திண்டுக்கல் பஸ்ஸாக வரும் பாரு, அப்படி தான் ஆகிப்போச்சு.
அப்படியே
தூக்கு அப்படியே.
ஆமாம், நல்லா வந்துருச்சு மாமா.
ஆ தூக்கி அப்படியே வை. அப்படி வை.
கை பார்த்துச்சியா சுற்றும் எடுக்கவா?
ஆ ஆ பாரு, கங்காவே ஆயிடுச்சு. ஆ
பாருங்க. ஆமாம், தட்டை கொஞ்சம் கீழே கொண்டு வாங்க டக்குன்னு.
ஆப்பா
இங்கே வச்சுருவோம் மேடம்.
அப்படி அப்படி
சூப்பராக வந்துருக்கும் போல.
கறிக்கட்டையாகி அந்த இளநீ கூட வந்து சாம்பல் ஆயிடுச்சு.
ம்
இதை வச்சுடுமா?
ம் வச்சு
ஆ சரி. இது இன்னும் ஒரு 10 நிமிஷம் அங்கே வைக்காத தீ பிடிச்சிடேன். அந்த மேலே அந்த லேயர் இருக்கும் பாருங்க, வெந்து கிட்டத்தட்ட சாம்பலாகவே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டு அந்த சரட்டா தீ பிடிச்சி அப்புறம் கறியவே கண்ணில் பார்க்க முடியாது.
தெரியாது.
நாங்கள் எடுத்துட்டோம். இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் அந்த சூடு இறங்கணும். கிட்டத்தட்ட அந்த குக்கரில் வந்து விசில் அடங்கணும்லப்பா, அது மாதிரி சூடு அடங்கட்டும்.
ஆ
பிடிக்க முடியாது. ரெண்டு ரெண்டாக பொழந்து கூட கறியை தட்டில் கொட்டி அப்படியே சாப்பிட்ருவோம். ஆ எடுத்து சாப்பிட்டு பாரு, வந்துருச்சான்னு. அப்படியே அப்படியே ஸ்பூனில்.
சும்மா அப்படியே சாப்பிடுங்க, சும்மா சாப்பிடுங்க.
ஆ
ம் வந்துருக்குப்பா.
ஆ பாருங்கள், அந்த இளநீ கூடுக்கு மேலே இருக்கக்கூடிய மட்டையெல்லாம் எந்த அளவுக்கு வந்து சாம்பல் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட அந்த உள்ளே இருக்க சிரட்டா மட்டும்தான் இருக்கும் போல இருக்குது. அந்த அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. அடா அடா அடா, ஓப்பன் பண்ணோடனே பயங்கரமான வாசனைங்க. உடனே சாப்பிடணும் போல இருக்குது. ஆ மாப்பிள்ள, அதை ரெண்டாக கட் பண்ணி கொடு. பொறுமையாக பொறுமையாக கட் பண்ணு.
ஓப்பன் பண்ணி கொட்ட போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பாயில் இருக்குன்னு. சொன்ன மாதிரி அந்த ஓடு மட்டும்தான் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா பாயில் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஓட்டை அகலமாக இருக்கிறதுனால அப்படியே கொட்டிக்கலாம். பாருங்கள், இதுவுமே அந்த ஓடு மட்டும்தான் இருக்குது, அந்த அளவுக்கு நல்லாவே வந்துருச்சு. இதில் பாருங்கள், அந்த அதுக்குள்ளே அந்த தக்காளி சிக்கன் அதோட ஜூஸ் எல்லாம் அப்படியே வடியுது பாருங்கள். கையிலே பிடிக்க முடியும் அந்த அளவுக்கு சூடு. பா
சூப்பராக இருக்குப்பா.
சத்தியமாங்க, எனக்கு இன்ன வரைக்கும் பயமாகவே இருந்துச்சு, கறி வெந்திருக்குமா வெந்திருக்காதா, மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு. தம்பிகிட்ட நான் முதலே சொல்லிட்டேன், இது வேகாத மாதிரி துளி அளவு இருந்தாலும் அந்த வீடியோவே கேன்சல் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன் சீரியஸாகவே. ஏன்னா எல்லாருமே ஒரு சிலர் இந்த தர்பூசணியில் வேக வைக்கிறாங்க, மணலுக்குள்ளே போட்டு வேக வைக்கிறாங்க, பாலித்தீன் இந்த இது என்ன சில்வர் பேப்பர் போட்டு கவர் பண்ணி வேக வைக்கிறாங்க, மண்ணில் போட்டு வேக வைக்கிறாங்க.
ம்,
இந்த இளநீரில் போட்டு வேக வேணும் ஒரு நல்ல முயற்சி. ஆனால் வெந்துரும்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அதே மாதிரி என்ன மாப்பிள
சூப்பர் மாமா, நான்
சூப்பராக இருக்கு.
அருமையாக வந்திருக்கு.
எதிர்பார்க்கல இந்த மாதிரிலாம்.
அதுவும் அந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்குப்பா.
நம்ம நாட்டு ஸ்டைல் படி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் அள்ளி தின்னு மொச்ச பயிர் சாப்பிட்ட மாதிரிங்க. சத்தம் செய்தா. இதில் குறிப்பாக இளநீரில் வேக வைக்கணும்னா ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். சிக்கன் போன்லெஸ் சிக்கன் வாங்கிக்கணும். சின்ன சின்னதாக பாக்கு மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்கணும். ஏன்னா அந்த ஓட்டைக்குள்ளே போட்டு வேகணும் சீக்கிரம். அதுக்கப்புறமா தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. அந்த இளநியோட கூடு, அந்த சிரட்டான்னு சொல்லுவோம் பாரு தேங்காய் உள்ள அந்த ஓடு வரைக்கும் கிட்டத்தட்ட நெருக்கி வேக வச்சிடணும்.
அந்த இளநியோட ஃப்ளேவர் உள்ளே போயிருக்குப்பா.
இல்லை
இளநியோட ஃப்ளேவர் அதுவும்
இளநியோட ஃப்ளேவர் ஆ ஆ ஆ அந்த தேங்காய் நம்ம அரைச்சி ஊற்றுவோம் பாருங்க, அந்த மாதிரி ஊற்றுன மாதிரி ஒரு ஸ்மெல் தம்பி சொன்ன மாதிரி அப்படியே கை நிறைய அள்ளியே
அந்த ஒரு மாதிரி ஜூஸியாக.
ம் ம் அந்த தண்ணி கொஞ்சம் இருக்கா தொட்டு சாப்பிட்டா அது ஒரு லெவல். ம்
இப்போ இந்த மாதிரி உண்மையிலே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
ம்
அந்த இளநீக்குள்ள இருக்கிற அந்த இளநியோட ஃப்ளேவரு, மசாலா ஃப்ளேவரு, நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி இதெல்லாமே மொத்தமாக வெந்து உண்மையிலே அந்த டேஸ்ட்டே என்ன சொல்கிறது, நான் போய் திருப்பி வீட்டில் இதை ட்ரை பண்ணி சாப்பிட போகிறேன்.
ம்
ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. மக்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம் அப்புறம் தம்பியை சொல்லிட்டாப்புல.
உண்மையிலே சூப்பராக இருக்குது.
தம்பி நம்ம நல்லா அதாவது சாப்பாட்டை ரசித்து சொல்லக்கூடிய ஒரு பையன். என்ன மாப்பிள்ள,
ஆமாம், சூப்பர் மாமா உண்மையிலே.
தம்பி சொன்ன மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தோப்பில் துறவில் குடியிருக்கவங்க சாதாரணமாக மட்டைகள் இந்த இளநீரில் நிறையா இருக்கும். கண்டிப்பாக ஒரு இளநியாவது கொஞ்சம் சிக்கனை போட்டு நான் சொன்ன மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு வித்தியாசமான அனுபவம். என்ன தம்பி, அதாவது கஷ்டப்பட்டு ரொம்ப நேரமாக அதை கஷ்டப்பட்டு சமைச்சு சாப்பிடும்போது வெயிலில் ரொம்ப நேரமாட்டு நிழலில் வந்து உட்காந்த மாதிரி ஒரு ஃபீலிங் நல்லா இருக்கு.
ஆமாம், திருப்தி.
உண்மையிலே உங்ககிட்ட இப்படி பேசுறதுக்குள்ளே அந்த நாக்கு ருசி தேடிக்கிட்டே இருக்கு.
நீங்கள் பேச பேச நான் செய்கிறேன்.
அதுக்கு எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமாம், ஓகே, நாங்கள் சாப்பாட்டை கண்டினியூ பண்ணுறோம். சிக்கனை சாப்பிட கண்டினியூ பண்ணுறோம். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதேமாரி வேறு ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.